உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, வாஞ்ச கல்ப கணபதி தியானம் மூல மந்திரத்தை சிரமப்பட்டு மனதில் ஏற்றிக்கொண்டு முறைப்படி ஜபித்து வந்தார் உங்கள் வாழ்வில் பொருள் சேர்க்கை, பெரியோருடைய நட்பு, செல்வ நிலை உயர்வது கிட்டு, இது உறுதி. குரு உபதேசம் பெற்று படித்தால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி அவரை தியான நிலையிலே தொடர்ந்து வணங்கி வர அற்புதங்கள் அனைத்தும் அவர்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/1/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 29வது நாள். இன்றைய விசேஷம் பௌர்ணமி, போகி பண்டிகை, வடசாவத்திரி விரதம், உத்திர கோசமங்கை மரகத நடராஜர் அபிஷேக ஆராதனை, நெல்லை நெல்லையப்பர் தாமிர சபா நடனம், திருவாதிரை நோன்பு, ஆருத்திரா தரிசனம், பௌர்ணமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி பௌர்ணமி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:40 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை காலை 11:23 வரை, யோகம் அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தடையின்றி தனவரவு காரிய வெற்றி பெற. எல்லா மனிதர்களும் தங்கள் வீட்டை விட்டு வேலை நிமித்தம் தொழிற்சாலை, அலுவலகம், வியாபாரம் என்று வெளியே செல்லும் பொழுது ஏற்படும் ஒரே சிந்தனை தனவரவு பெற வேண்டும் என்பதே ஆகும். போகும் காரியங்களில் வெற்றியை அடைய வேண்டும் என்பதுதான். பிள்ளைக்கு உயர்கல்வி இடம் கிடைக்க வேண்டும், பையனுக்கு நல்ல பெண் கிடைக்க வேண்டும், எதிரிகளால் ஏற்பட்ட வழக்குகளில் வெற்றி கட்ட வேண்டும், அரசாங்கத்திலே பெற வேண்டிய காரியங்கள் வெற்றியாக கிடைக்க வேண்டும், கோபமாக சென்ற மருமகள் பிரச்சனை இல்லாமல் வீட்டிற்கு வர வேண்டும், மருத்துவ சிகிச்சையில் வெற்றி கிடைக்க வேண்டும் போன்ற பற்பல காரியங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பது அனைவரது சிந்தனையிலும் உள்ள அன்றாட பிரச்சனைகள். இது போன்ற காரியங்கள் வெற்றி அடையவும் தனவரவு பெறவும் இந்த பரிகாரம் துணை நிற்கும். முதலாவது பரிகாரம், காரிய வெற்றிக்காகவும் தனவரவுக்காகவும் மேற்கொள்ளும் பயணத்தின் பொழுது கருப்பு நிற உடை அணிந்து செல்லக்கூடாது. தனது சட்டை பையிலே அல்லது பேக்கிலே ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள் ஒரு தாளிலே பொட்டலம் கட்டி எடுத்து செல்லுங்கள். அம்மனை வேண்டிக் கொள்ளுங்கள். காரியம் தடையின்றி நடக்கும். மஞ்சள் தூளை எடுத்து செல்ல முடியாதவர் ஒரு மஞ்சள் துண்டை எடுத்து செல்லலாம். காரியம் மங்களமாய் முடி. வரவேண்டிய தன வரவும் வரும். இரண்டாவது பரிகாரம், பயணத்தின் போது தங்களது குலதெய்வத்தை மனதிலே வேண்டுவதோடு ஓம் நமச்சிவாய நமக என்று மனதுக்குள்ளே தொடர்ந்து 108 முறை சொல்லி வர வேண்டும். இப்படி சொல்லிக்கொண்டே சென்றார் நீங்கள் தேடிய தனவரவு கிடைக்கும், சென்ற காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். இது அனுபவத்திலே கண்ட உண்மை. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், 10வது பாவம் ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம். இதை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். இன்றைய பதிவிலே மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10வது அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் 7வது வீடு என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திலே சுக்கிரன் வீற்றிருந்தார். வெளிநாட்டு தொடர்பு உண்டாகும். ஏற்றுமதி தொழில், ஒரு சிலர் வெளிநாடுகளில் வேலை பார்த்து பெண்களை கவரக்கூடிய ஐஸ்கிரீம், பால் வியாபாரம், புஷ்பம், மினரல் வாட்டர், ஒரு சிலர் திரைப்படத்துறையை தேர்ந்தெடுப்பார்கள். தொலைக்காட்சி தொடர் தயாரிப்பாளராக மாறலாம். மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 8வது இடமாய் திகழ்கின்ற சிம்ம ராசியிலே 10க்கு உரியவர் சுக்கிரன் வீற்றிருந்தார். நிரந்தரமாக எந்த வேலையிலும் இருக்க முடியாது. அடிக்கடி தொழிலை மாற்றுவீர். சொந்த தொழில் பலன் இல்லை. அரசியலில் ஈடுபடலாம். இங்கு சூரியன் ஆட்சி பெற்றால் MLA பதவியில் இருக்க முடியும். மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்கு உரிய சுக்கிரன் கன்னியிலே வீற்றிருந்தால் சொந்த கல்வி கூடங்கள் கட்டி சிறப்பாக வாழ்வீர்கள். பேராசிரியர்களாகவும் இருப்பீர்கள். முன்னோர்கள் செய்த தொழிலை செய்யலாம். கவிஞர், கம்ப்யூட்டர், ஜோதிடம், கமிஷன் ஏஜென்ட் போன்ற நிலைகள் வரும். 10வது இடம் என்று சொல்லப்படுகின்ற துலாமிலே மகர லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு விட்டிருந்தால் பெரிய தொழில் அதிபராய் விளங்குவார். கலை நயமிக்க தொழில் செய்வார். கலை தொழில், திரைப்பட, தொலைக்காட்சி, ஆடம்பர பொருட்கள், வாசனை திரவியங்கள், பெண்களை கவரக்கூடிய பொருட்கள், பியூட்டி பார்லர், ஒப்பனை கலைஞர் தன்னுடைய பணியிலே கொடி கட்டி பறப்பார்கள். 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற மகர லக்னத்திற்கு விருச்சகத்திலே 10க்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தார். தொழிலில் லாபம் வரும், எதை தொட்டாலும் பொன்னாகும். அரசு துறை, குறிப்பாக தகவல் தொழில் நுட்பம். ஒரு சிலர் வெளிநாடு சென்று சாப்ட்வேர் தொழிலில் ஈடுபடுவர். இன்டீரியர் டெக்கரேஷன், கம்ப்யூட்டர், ஓட்டல் லாபம் தரும், ஓட்டல் சிறப்பு தரும். 12வது இடம் என்று சொல்லப்படுகின்ற மகர லக்னத்திற்கு 10க்கு உரிய சுக்கிரன் அந்த தனுசிலே வீற்றிருந்தார். இது சிறப்பு அல்ல. சொந்த தொழில் கூடாது. நிதி நிறுவனம், வட்டி தொழில் இறங்கி பிரச்சனையில் சிக்கிக் கொள்வீர்கள். எனவே தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று பொருளை ஈட்டுவீர். நாளைய தினம் கும்ப லக்னத்துக்கு 10க்குரிய செவ்வாய் எந்தெந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன் தொழில் என்பதை எல்லாம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் நாளைய தினம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சூரியனும் புதனும் மகர ராசியிலே இணைவதால் இந்த மூன்று ராசிக்காரருடைய பொற்காலம் தொடங்க போகிறதாம். கிரகங்கள் ராசி மாற்றங்களை மட்டுமின்றி கிரகங்களின் இணைப்பும் ஒரு விதமான பலனை இங்கே உண்டு பண்ணும். அப்பொழுது எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்வது என்பதுதான் நாம் இங்கே பார்க்கின்ற ஒரு கோணம். அப்படியாக மகர ராசியிலே சூரியனும் புதனும் சேருகின்ற வாய்ப்பு, இணைகின்ற இந்த கிரக இணைப்புகள் பொதுவாக நல்ல மற்றும் அசுப பலன்களை ஏற்படுத்துகிறது. ஜனவரி 14ஆம் தேதி அன்று சூரியன் மகர ராசிக்கும், ஜனவரி 24 அன்று புதன் மகர ராசிக்கும் இடம்பெயர்கிறார். ஒரு வருடத்திற்கு பிறகு சூரியனும் புதனும் சக்தி வாய்ந்த இணைப்பை உருவாக்குகிறார்கள். இது அனைத்து ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த பதிவிலே இந்த சக்தி வாய்ந்த இரண்டு கிரகங்களின் இணைப்பால் அதட்டமடையும் ராசிக்காரர்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். முதலிலே mesham. மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அவர்கள் எதிர்பார்க்காத நற்பலன்களை அளிக்க போகிறது. இந்த இணைப்பு மேஷ ராசியின் 10வது வீட்டிலே உருவாகிறது. இதன் காரணமாக அவர்கள் வேலை செய்யும் இடத்திலும் தொழில் முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். புதிய வேலைக்கான ஏராளமான வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அவர்களுடைய வருமானமும் உயரும். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அங்கீகரிக்கப்படும். இதன் காரணமாக புதிய பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் பணம் சம்பாதிக்கலாம் மற்றும் புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்பை பெறலாம். அடுத்தது rishabam. ரிஷபராசியின் அதிர்ஷ்ட வீட்டிலே சூரியனும் புதனும் இணைகிறார்கள். இந்த இணைவால் உருவாகும் புத ஆதித்யாய யோகம் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தொழில் வெற்றியையும் அவர்களுக்கு தரப்போகிறது. அவர்கள் தங்கள் பணியிடத்திலே அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறலாம். இந்த காலகட்டத்தில் குறுகிய அல்லது நீண்ட பயணங்கள் செல்ல வாய்ப்பு உள்ளன. நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் தடைகள் இல்லாமல் முடிக்கப்படும். வேலை மாற முயற்சிப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வுகளும் கிடைக்கும். அவர்களின் கடின முயற்சிகள் தொழிலில் பெரிய சாதனைகளை உறுதி செய்யும். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களின் மூலமாக லாபத்தை ஈட்டலாம் மற்றும் வணிகத்தை விரிவாக்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை அற்புதமான பலன்களை தர போகிறது. இந்த இணைப்பு ராசியின் லக்ன வீட்டிலே உருவாகிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் வேலை செய்யும் விதம் மேம்படும். மேலும் அவர்களின் முயற்சிகள் பணியிடத்தில் சிறந்த பலனை தரும். வேலையில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். மேலும் அவர்களின் முயற்சியால் மேல் அதிகாரிகளுடைய அங்கீகாரம் செய்யப்படும். அவர்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். மேலும் குடும்ப வாழ்க்கையில் அமைதி மற்றும் நல் இணக்கம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு பொருத்தமான வரன்கள் கிடைக்கும். உங்களின் வாழ்க்கை துணையின் ஆதரவும் அன்பும் உங்களை குதூகலமாக்கும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் எல்லாவற்றையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான காரியங்களை செய்து சிறப்பாக முடிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். மனதிற்கு இதமான செய்தி வரும். வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என்று நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையில் மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உங்களை வேலைகளை பகிர்ந்து கொள்வார். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல் நிலையிலே மட்டும் கவனம் தேவை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். துணிச்சல் அதிகரிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். திடீர் மருத்துவ செலவுகள் கையிருப்பை குறைக்கலாம். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். திடீர் மருத்துவ செலவுகளை கையிருப்பை குறைக்கலாம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை ஒரு சிலருக்கு முடியும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உணவு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. பேச்சில் நிதானம் தேவை. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகை ஈடுபடுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் ஒரு சிலருக்கு முடியும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும். வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் வந்து போகும். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகையால் வீட்டிலே வெளிச்சம் வரும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர் கவனமுடன் இருக்கவும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாய் இருக்கும். வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் வந்து போகும். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவரும் கவனமுடன் இருக்கவும் பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது, முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மேலும் இவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த தொடர் நிலை முருகனின் வழிபாடு மற்றும் வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம் போன்ற அதிசக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும், மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே இனம் புரியாத பயம் வந்து போகும். வீட்டிலும் வெளியிலும் மற்றவர்களை அனுசரித்து போங்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம், கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மற்றவர்கள் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சிலர் கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சில கடையை விரிவுபடுத்துவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலர் உங்களை சீண்டி பார்ப்பார்கள். உடனே உணர்ச்சி வசப்பட்டு கத்தாதீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை மிகுந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளை கவனமாய் கடந்து செல்லுங்கள். அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். சாலைகளில் கவனமாய் கடந்து செல்லுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் போராடி லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.